கோயம்புத்தூர்லேருந்து. நான் சட்டம் லா தேர்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் 2 ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு அரசு வேலை வாய்ப்பு இருக்குமா? இல்லையெனில் சொந்த தொழில். பார்த்துட்றேம்மா. மதுமிதா மதுமிதா மது மித்ரான்னு படிச்சிட்டேன்னா மதுமிதா. பெண். லா படிக்கிறீங்க, சட்டம் படிக்கிறீங்க இல்லையா? கொஞ்சம் நியாயமாக போராடுங்கம்மா. இன்றைக்கி லாயராக இருந்தாலும் சரி, போலீஸ்காரங்களாக இருந்தாலும் சரி, பொதுமக்கள் தான்மா கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டிங் பண்ணுற மாதிரி இல்லைம்மா. நீங்கள் அரசு லாயராக வாங்க, என்னுடைய என்னது வாழ்த்துக்களையும் சொல்லலாம். நான் உங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்னு சொல்லலாம். ஆனால் பொதுமக்களுக்கு கொஞ்சமாவது நல்ல விதமாக சேவை பண்ணுறதுக்கு வாங்கம்மா. அதாவது படிக்கிறது போயும் வேலைக்கு போகும்போது நான் நாட்டு மக்களுக்காக உழைப்பேன் உழைப்பேன்னு மட்டும் வந்து சத்திய பிரமாணம்லாம் எடுத்துக்கிறாங்க. என்ன அரசியல்வாதி மாதிரி நாட்டுக்காக உழைப்பேன்னு சத்திய பிரமாணம் பண்ணுறதோடு சரி, யாரும் பண்ணுறதில்லை. அதனால தான் அரசியல் பக்கமும் போகிறதில்ல. அரசியல்வாதி ஜாதகத்தை எடுத்து நான் உதாரணத்துக்கு போட்டு பேசுகிறதும் கிடையாது, வாக்குறுதியை காப்பாற்றுறது கிடையாது. நீங்களாம் இப்போ வளரும் தலைமுறையினர் இல்லையா? நல்ல விதமாக தான் இருப்பீங்க, நேர்மையாக தான் நடந்துக்குவீங்க. இந்த காசு லஞ்சத்துக்கு மட்டும் எக்காரணத்தை கொண்டு உங்களுடைய திசையை திருப்பாதீங்கம்மா. காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும், மனுஷன் கிடைக்க மாட்டான். பாவ புண்ணியத்தை சேர்த்துக்கிறாங்க அதிகமாக. சரியா? உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, நல்ல பிள்ளைகளாக தான் இருப்பீங்க எப்படியும். நாட்டுக்காக கொஞ்ச நாளைக்கு நல்லது செய்யுங்கம்மா. அதாவது ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்கம்மா. 23/3/2005 23/3/2005. என் பையன் வயசில் தான் இருக்கிறீங்க நீங்கள். 23/3/2005 2:15 PM 2:15 2:15 PM Coimbatore. உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கணும்னு உங்கள் ஜாதகத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நான் வேண்டிக்கிறேம்மா. பார்க்கலாம். சட்டம் படிக்கிறீங்க இல்லையா? புதன் கேது சம்பந்தம் வந்தாலே சட்டம். ரைட்டு, பார்க்கலாம். உங்களுக்கு கடக லக்னம் வந்துருக்குதுமா. சிம்ம ராசி, மக நட்சத்திரம். சரி, நட்சத்திரமே கேதுடைய நட்சத்திரமா? ரைட்டு, பிரமாதம். கேதுவும் புதனும் தானே லாயரு. சரி, இப்போ சுக்கிர திசையில் கேது புத்தியே போகுது. சுக்கிரன் உச்சம். சரியா? சுக்கிரன் உச்சம். அப்போ கேது எங்கே உட்காந்துருக்காருன்னா சுக்கிரன் வீட்டிலே உட்காந்துருக்கிறார், அதாவது துலாத்தில் இருக்கிறார். அப்போ கேதுக்கு வீடு கொடுத்ததே சுக்கிரன். அந்த சுக்கிரன் புதன் கூடயே இருக்கிறாரு, சூரியன் கூடயே இருக்கிறார். இந்த திசையில் இல்லை. அடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய திசை ஸ்டார்ட் ஆகிடும். சூரியன் சூரியன் சனி சாரங்க கண்டிப்பாக கிடைக்குமா? அரசு வழியில் கிடைக்கும், சூரிய திசையில் கிடைக்கும். சுக்கிரன் கூட உட்காந்துருக்கிறாரு இல்லையா?
சுக்கிரனை அஸ்தமனப்படுத்தி அந்த சுக்கிரனுடைய பலனை சூரியன் எடுத்துக்குவார். தன்னுடைய நட்பு கிரகமான குருவுடைய வீட்டில் உட்காந்து குரு பார்வையை வாங்குறாரு. அங்கே புதனும் அவருக்கு நட்பு தான். சனியுடைய நட்சத்திரத்தை வாங்கி சனியுடைய பார்வையை வாங்குறாரு. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், சனியும் சூரியனும் சம்மந்தப்பட்டால் அது பொருளாதாரத்தில் ரொம்ப பிரமாதம் இருக்கும். அப்பா அம்மா உறவெல்லாம் கெடுக்காது, அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது. சரியா? வெறும் 6 வருஷ தசை தான், சூரிய தசை தான் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அப்போ 2027க்கு அப்புறம் 28ல் கிடைக்கும். 28ல் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். இதே லாயராகவே இருப்பீங்க. பிரமாதமான பிரபலமான ஒரு என்ன சொல்கிறது, லாயராக வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக கிடைக்கும். அது வரைக்கும் கிடைக்கிற வேலையை போங்க, பாருங்கள். சொந்த தொழில் இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்சம் கடனை கொடுத்துரும். சரியா? அதனால் கிடைக்கிற வேலைக்கு போங்க, பாருங்கள், படிங்க, நல்லபடியாக வளர்ந்து வாங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுங்க. 27ல் உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிரும். நீங்கள் 28லேருந்து நீங்கள் உள்ளே போகலாம், லாயராக பணியாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். சரி.